ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகீசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகீசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி.
தக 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 தகவெனாடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவெனாடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே.
தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஓர்கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே.
தாள வகைகளோடு மேல துந்துமிகள் முழங்கிட ஓர்கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே.
முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு வெள்ளம் துணையென பக்தி கொடி படரும் நெஞ்சினில் விளையாட, தித்திப்பது இறைவன் செயலென பற்றும் தரும் பரமன் துணையென சுற்றத்தொரு மனிதர் குலமொரு இசை பாட, கற்றும் தரும் ஒரு வகை அறிவினில் முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் பெற்று புகழ் பெறுவார் அவர்களும் உறவாட, திக்குப்பல திமி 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 என தக்க துணை தக தக தகவ தக்க கடல் அலை என நடமிடும் உலகாட.
இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாகி எழிலோடு எமையாளவா, இயலிசை நாடகம் முத்தமிழ் தன்னிலே இயங்கியே உலகாளவா.
அம்மைக்கும் நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காழழகில் காடு பொடியாகவென அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தர செய்த நீ.
சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தர செய்த நீ.
கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா.
கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா.
உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே.
உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே.
ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா.
ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா.
நாதகீத போத வேத பாவராக தாளமோடு, நாதகீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட, அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.